Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். அஸ்வினை பற்றி பேசலாமா? எஸ், ரவிச்சந்திரன் அஸ்வின் 500 விக்கெட்டுக்கு மேலே எடுத்தார் டெஸ்ட் மேட்ச்சில். அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஃபிட்னஸ்ஸு, டெம்பரமெண்ட்டு, கன்சிஸ்டன்சிலாம் இருக்கணும். எல்லாம் 5 டே மேட்ச் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது ஹையஸ்ட் ஃபார் இந்தியா. இதுக்கு முன்னாடி அனில் கும்ப்ளே எடுத்திருக்காரு. இந்தியாவுக்கு சொல்கிறேன், 619 விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். அவரை பற்றி கடகடன்னு என்னன்னு பார்ப்போம். இப்போயே இந்த நேற்று 5 விக்கெட் எடுத்தார் இல்லையா, அதில் he Broke Kumble's record. என்னன்னு கேட்பீங்க. இந்தியாவில் ஜாஸ்தி டெஸ்ட் விக்கெட் எடுத்தது இது வரைக்கும் அனில் கும்ப்ளே தான் இருந்தது, 350. அதை பீட் பண்ணி 352 ஆகிட்டார் நம்ம அஸ்வின். ஒரு இந்தியாவில் எடுத்த விக்கெட்ஸை மட்டும் அவர் எடுத்த 507 விக்கெட்டில் 352 விக்கெட் இந்தியாவில். Nevertheless wicket is a wicket. மூணாவது யாரும் கேட்பீங்க, ஹர்பஜன். இந்தியாவில் மட்டும் எடுத்தது 265 ரன். அப்புறம் கபில் தேவ் ஒரு 219 விக்கெட் எடுத்திருக்காரு இந்தியாவில். ஜடேஜா ஒரு 210 விக்கெட் எடுத்திருக்காரு இந்தியாவில் சொல்கிறேன், டெஸ்ட் விக்கெட். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். Remarkable performance. அவர் ஒரு வாட்டினா அஸ்வின் நான் மீட் கூட பண்ணேன் நான் சேப்பாக்கில். அதை பற்றி கம்யூனிட்டி செக்ஷனில் போட்டிருக்கேன் ஆர்டிக்கல் ஒன்று, படிக்கலன்னு படித்துருங்க, இதே சேனலில் இருக்கும். ஹர்பஜன் சிங்க்கு அப்புறம் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் இந்தியாவுக்கு வந்ததுன்னா அது நம்ம அஸ்வின் தான். And remarkable performance. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் 99 டெஸ்ட் விளையாடிருக்காரு. அடுத்த டெஸ்ட் 100வது test match. It's not easy. 100 test match, 100 T20 விளையாடுறதே கஷ்டம். 100 டெஸ்ட் மேட்ச் அண்ட் விக்கெட் 507 விக்கெட் எடுத்திருக்காரு. Economy rate of 2.80. 5 wicket ஹாலே 35 வாட்டி எடுத்திருக்காரு. அனில் கும்ப்ளே 35. அடுத்த வாட்டி எடுத்தாருன்னா ஒரு அதையும் பிரேக் பண்ணுவார். 5 விக்கெட் ஆல் 35 டைம்ஸும் 10 விக்கெட் ஆல் 8 வாட்டி, அதாவது ஒரு மேட்ச்சில் 10 விக்கெட் எடுக்கிறது, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் சேர்த்து 8 வாட்டி எடுத்திருக்காரு. ஒரு பெஸ்ட் bowling figure பார்த்தீங்கன்னா 7 for 59, right? And fantastic bowler. Dry and dusty condition, pitch ஃபேவரபிள் பிறகு அவ்வளோதான், அவரை எல்லாம் யாரும் விளையாட முடியாது, அன்பிளேயபிள். அவரோட ஹைட் ஒரு advantage. Release of the ball வந்து கிட்டத்தட்ட 8 அடியிலேருந்து வந்து ரிலீஸ் ஆகும் பால். அவரே 6 அடிக்கு மேலே இருப்பார். பிரமாதமான bowling. And 2016இல் ICC cricketer of the year award வேறு கிடச்சிது அவருக்கு. அண்ட் மார்ச் 2022, 2 வருஷம் முன்னாடியே கபில் தேவோட ரெக்கார்டு உடைச்சார். ஏன்னா அது வரைக்கும் கபில் தேவ் தான் செகண்ட் ஹையஸ்ட் தான், 434 டெஸ்ட் விக்கெட்டு. அதை நம்ம அஸ்வின் அப்பயே முறியடிச்சார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த 2 வருஷத்தில் இன்னொரு 100 விக்கெட் கிடச்சிருக்கு. டெஸ்ட் மேட்சே இப்போல்லாம் கம்மி விளையாடுறோம். அப்போல்லாம் நிறைய டெஸ்ட் மேட்சஸ் விளையாடுவாங்க. இதுவே பாருங்களேன், 99 டெஸ்ட் மேட்ச் தான் இது வரைக்கும் அஸ்வின் விளையாடிருக்காரு. இதே பீரியடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனில் கும்ப்ளே அவர் விளையாடும்போது 132 டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாரு. இந்த பீரியடில் அந்த காலத்துலலாம் அவ்வளோ T20யே கிடையாது, ஐபிஎல்லாம் கிடையாது. அப்போ பெர்ஃபார்ம் பண்ணவங்க கபில் தேவ் ஆகட்டும், அனில் கும்ப்ளே, ஹர்பஜன்லாம். எனிவே, இன்னும் நிறைய ரெக்கார்டு இருக்கிற பற்றி பேசினா ஆஸ்திரேலியா அண்ட் இங்கிலாந்துக்கு எதிரியே அஸ்வின் 90 விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிராக 90 விக்கெட்டுக்கு மேலே, ஆஸ்திரேலியாக்கு எதிராக 90 விக்கெட்டுக்கு மேலே, 90 வாட்டி அவங்கள அவுட் பண்ணியிருக்காரு. அவரோட ஆஃப் ஸ்பின் ஆகட்டும், ஆம் பால் ஆகட்டும், கேரம் பால் ஆகட்டும், திடீர்னு ஆக்ஷனை மாற்றுவார் bowling போடும்போது. அண்ட் 4 வாட்டி 50 விக்கெட்ஸ் இயர். ஆமாம், ஒரு வருஷத்தில் கிரிக்கெட் பேட்ஸ்மேன் தான் கொண்டாடுவாங்க, 1000 ரன் எடுத்தார்ப்பா ஒரு சீசனில். அப்படி இல்லை, இவர் 50 test wicket per year. Side by side one day விளாடணும், T20 விளாடணும், ஐபிஎல் விளாடணும், ரஞ்சி ட்ராஃபி விளாடணும், தமிழ்நாடுக்கு வர விளாடணும், டிஎன்பி விளாடணும். அப்படின்னு ட்ரெமண்டஸ் பர்ஃபார்மன்ஸ். அண்ட் இப்படி தான் யங் யங்ஸ்டர்ஸ்லாம் ஒரு ரோல் மாடலாக ஆக்கிங்க. You can learn a lot from Ravichandran Ashwin. கமிட்மெண்ட்னா என்ன அதுக்கு சொல்கிறேன் நான். அப்புறம் அவர் பேட்டிங்கும் சாதாரண ஆள் இல்லை. அவர் ஆக்சுவலாக தமிழ்நாடுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தவர். ஸ்லோலியாக தான் அவர் பவுலராக மாறினார். அவர் பேட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லேயே 3309 ரன் அடிச்சிருக்காருங்க. ஆமாம், average 26.47 for a tail ender. I mean, you can say complete allrounder, but yes, he could bat 8, number 8 இல்லை 7இல் வருவார். ஹையஸ்ட் அவர் ஸ்கோர் 124, 500 அடிச்சிருக்காரு. ஆமாம், 14 50 அடிச்சிருக்காரு. 381 4, 21 6 டெஸ்ட்டில் சொல்கிறேன். Right, is the ninth bowler 500 கிளப்பில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் விக்கெட்ஸில் ninth bowler all over the world சொல்கிறேன். ஒன்பதாவது பவுலர். ஸ்பின்னர் பார்த்தா இவர் அஞ்சாவது ஸ்பின்னர். லிஸ்ட்டை கடகடன்னு சொல்லிடுறேன். First and foremost of course Muralitharan, 800 wicket, Sri Lankan, உங்களுக்கு தெரியும், 133 மேட்ச்சு. ரெண்டாவது ஷேன் வார்ன், 700, லேட் ஷேன் வார்ன் அண்ட் 708 wicket அவர் 145 மேட்ச்சில், ஆஸ்திரேலியன், உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஜிம்மி ஆண்டர்சன், இதே இங்கிலாந்து இந்தியா மேட்ச்சில் விளையாடிட்டு இருக்காரு, 698 விக்கெட் அவர் 186 மேட்சஸில். அப்புறம் அனில் கும்ப்ளே 619, 132 matches for India. Stuart Broad 604 wicket 167 மேட்ச்சில். அப்புறம் கிளென் மெக்ராத் 563, 124 மேட்சஸில். காட்னி வால்ஷ் பிரமாதமான போலர். அப்போது அவர் கூட இன்னொருத்தரும் போடுவார், ஆம்ப்ரோஸ், அவர் இல்லை இந்த லிஸ்ட்டில். ஆனால் காட்னி வால்ஷ் 519, 132 டெஸ்ட் மேட்ச்சில். அப்புறம் Nathan Lyon, right arm off spinner, Australian bowler, உங்களுக்கு தெரியும், கரண்ட் பிளேயர், 517 விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு அவர் 127 டெஸ்ட் மேட்ச்சில். அதுக்கப்புறம் நம்ம அஸ்வின் 507 test match wickets, test wickets in 99 மேட்ச்சில். Remarkable performance. Fifth spinner our. And அஞ்சு ஸ்பின்னர் தான் உங்களுக்கு தெரியும், முரளிதரன், Shane Warne, Anil Kumble, Nathan Lyon and Ashwin. And இதில் யாருமே பாகிஸ்தானி பவுலர்ஸே இல்லை பாருங்க. ஆனால் எல்லாரும் கொண்டாடுவாங்க, வசீம் அக்ரம் மாதிரி உண்டா, ஷோயப் அக்தர் மாதிரி உண்டா, வக்கார் யூனிஸ் மாதிரி. அவங்க யாருமே இல்லை இந்த லிஸ்ட்டில், 500 லிஸ்ட்டில். ரைட், எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். ஃபிட்னஸ் வச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Ashwin, well done, we are proud of you. இன்னும் long way to go. Anil Kumble ரெக்கார்டை உடைக்கணும் ஃபஸ்ட்டு. அண்ட் உடைக்கணும் இல்லை, இன்னும் records are made for breaking தானே, மென்ட் டு பி ப்ரோக்கன். பார்ப்போம். அனில் கும்ப்ளேயும் சந்தோஷம் தான் படுவார் ஒரு 619 விக்கெட் தாண்டினார்னா. இந்தியாவில் number 1 wicket, test wicket taker Anil Kumble 619. In fact அவர் 33 டெஸ்ட் மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாடிருக்காரு. அனில் கும்ப்ளேக்கு பேட்டிங் ப்ரெஷர் கிடையாது. More often than not India பேட்டிங்கில் வேற காப்பாற்றிருக்காரு அஸ்வின். அனில் கும்ப்ளே ஒரே ஒரு 100 தான் அடிச்சார் டெஸ்ட்டில், அதுவும் இங்கிலாந்துக்கு எதிராக கடைசி. வேற இவர் 5 அடிச்சிருக்காரு. பார்ப்போம், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அஸ்வினை பற்றி? அஸ்வினை பற்றி உங்களுக்கு பிடிச்சது என்ன? இந்த இது இல்லாமல் ஏதாவது ரெக்கார்ட் நான் மிஸ் பண்ணி தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.